பார்க்கறதும் கேட்குறதும் அறியறதும் தான் உலகம் இல்லையா? அதானே உலகம். இல்லை அதோட பெருசாக இருக்கா?
அவ்வளோதான் இல்லையா?
அவ்வளோதான். அப்போது நம்ம என்ன சொல்கிறோம்? இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம் வாழ்ந்துட்டுருக்கோம்னு சொல்கிறோம். இந்த உலகத்தில் வந்து எறும்பு முதல் பிரம்மா வரைக்கும் வாழ்கிறாங்க இந்த உலகத்தில். அப்புறம் மரம் செடி கொடி இருக்குது, பறவை பட்சி மிருகங்கள் எல்லாமே இருக்குது. அதோடலாம் போய் நம்ம வாழ்கிறது இல்லை. அப்போ நம்ம எதில் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னா, நமக்குன்னு ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். நமக்குன்ற உலகம் எது அப்படின்னா, நம்ம மனம் எவ்வளோ தூரம் போதோ அதை தான் உலகன்றாங்க. அப்போ இந்த உலகத்தை நிறுத்துவது ஈஸியாக கஷ்டமா?
ஈஸி தான்.
உன் அளவு தானே, உன் கண் பார்வைக்கு எட்டின வரைக்கும் தானே உலகம் இருக்குது. நீ நினைக்கிற தூரம் வரைக்கும் தானே உலகம் இருக்குது. அப்போ அதை நிறுத்துறது ரொம்ப சுலபம். அப்போ கிருஷ்ணர் சுண்டு விரல்ல உலகத்தை தூக்குனது ஈஸி தானே? கிருஷ்ணர் சுண்டு விரல்ல தூக்கி நிறுத்தியிருப்பார் உலகத்தை. அப்போ அந்த மாதிரி உலகத்தை நிறுத்துவது ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? உலகத்தை நிறுத்தி நிறுத்தி பழகணும். உலகத்தில் செலவு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், கடைசியில் நமக்கு நிறுத்துறதுக்கும் ஜீவன் இருக்காது, செலவு பண்ணுறதுக்கும் ஜீவன் இருக்காது. அப்போ இந்த உலகத்தை எது உண்டாக்குது?
நம்மளோட மனசு.
மனம்தான் உண்டாகுது. அப்போ அந்த மனதை என்ன பண்ணணும்னா, உலகத்தை பெரிய அளவில் உண்டாக்காமல் ஒரு சின்ன சின்ன தேவைகளுக்கு மட்டும் மனசை பயன்படுத்திட்டு, அதுக்கப்புறம் மனதை வந்து நம்ம அப்படியே சிந்திக்காமல் பெரிய அளவில் செயல்படுத்தாமல் அமைதியாக வச்சுக்கிட்டோம்னா முடிஞ்சுது. அதுதான் மனம்தான் வந்து இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்கிறார். சரி, அந்த மனம் உண்டானது எங்கிருந்து?